ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் எல்லாரோட ஹஸ்பண்ட்ஸும் அவங்களோட ஒய்ஃப்க்கு வந்து பரிமாறுறாங்க. எல்லாருமே சொல்கிறாங்க, மகாவோட கைப்பக்குவம் அப்படியே உனக்கு இருக்குது சூர்யா, எப்படி சூர்யா உன் ஒய்ஃப் மாதிரியே நீயும் சமைக்கிறேன்னு சொல்லி கேட்குறாங்க. ராஜலட்சுமி வந்து சொல்கிறாங்க, மகா டெய்லியும் சமைக்கிறனால அவளோட டேஸ்ட் வந்து நாக்கில் ஒட்டிகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. மகா வந்து விஜயோட மேரேஜுக்காக எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. சூர்யா வந்து 10 பவுன் செயின் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு. இது உங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லி விஜயோட மேரேஜுக்கு வந்து கிஃப்ட் பண்ண சொல்லுன்னு சொல்றாங்க. மகா வந்து எங்களோட தகுதி எதுன்னு தெரியும், எங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் பண்ணிக்கிறோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. விஜய் வந்து பிரபாவோட வீட்டுக்கு போறாரு இன்விடேஷன் எடுத்துட்டு. பிரபா நீ கண்டிப்பாக வரணும், நீ எதுக்கு என் மேலே கோவமா இருக்கன்னு தெரியல, ஏதாவது பண்ணியிருந்தா மன்னிச்சிரு ப்ரோ, உன்னால தான் நான் போல்டாக பேசுகிறேன், ஒரு டிசிஷன் எடுக்கிறேன், நீ கண்டிப்பாக மேரேஜுக்கு வரணும், நீ கண்டிப்பாக மேரேஜுக்கு வரலன்னா நான் பப்ளிக்காக சொல்கிறேன், பிரபா வந்தால் தான் நான் மேரேஜ் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. பிரபாவும் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. தசரதனும் பிரபாவும் மேரேஜுக்கு வராங்க. அனாமிகா வந்து பிரபாவை மேரேஜுக்கு வரக்கூடாதுன்னு இருப்பாங்க. என்ன நம்ம வரக்கூடாதுன்னு சொல்லி வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மைண்டில் நினைக்கிறாங்க. நார்மலாக போய் பிரபாவை welcome பண்ணுறாங்க. அனாமிகா வந்து மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, இவளால் என்ன பிரச்சனைலாம் வரப்போதோ அப்படின்னு சொல்லிட்டு. Thank you.